சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். பூணூல் அறுப்பது, டாஸ்மாக் கடைகள் இருப்பது, பள்ளிகளில் இஜாப் அணிவது, இந்துக்களை பாவிகள் என்பது எவைகளால் கெடுதல்கள்? வாணியர்கள், செட்டியார்கள், ஆச்சாரிகள், பிராமணர்கள் மேலும் பலர் பூணூல் போடுவதால் யாருக்கும் கெடுதல் இல்லை. ஆகவே பூணூல் அறுப்பதை நிறுத்தி விடுங்கள். டாஸ்மாக் கடைகள் இருப்பதால் தான் எல்லாருக்கும் கெடுதல். அதாவது குடிப்பவர்களுக்கும் குடிப்பவர்களின் மனைவிக்கும் மக்களுக்கும் தாய்க்கும் தந்தைக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் கெடுதல். ஆகையால் டாஸ்மாக் கடைகளை மூடிவிடுங்கள். பள்ளிகளில் மாணவிகள் சீருடைகள் அணியாமல் இஜாப் அணிந்து வந்து மத ஒற்றுமையை சீர்குலைப்பதை தடுத்திடுங்கள். இந்து மக்களை பாவிகள், இந்து இறைவன்களை சாத்தான்கள், இந்து என்றால் இரத்தம் வரும்படி மூஞ்சிலே குத்துங்கள் என்பவர்களை ஒழித்திடுங்கள். மத ஒற்றுமையை காக்க. சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, ஆராயுங்கள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.